Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடும் summer. ஆனால் நம்ம என்ன குடிக்கிறோம்? Tea, coffee இந்த மாதிரி சுட சுட குடிக்கிறோம். இது நல்லதா அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா டீ இல்லை காஃபி, இதில் பெனிஃபிட்ஸ் என்னென்னா, ஒன்று பால் இருக்குது. ஸோ பாலில் கால்சியம் இருக்குது, ஃபாஸ்பரஸ் இருக்குது, புரத சத்து இருக்குது, இது நல்லது. டீயில் நல்ல நியூட்ரியன்ஸும் இருக்குது, ஆன்டி நியூட்ரியன்ஸும் இருக்குது. அதே மாதிரி காஃபி, கெஃபேன் நிறையா சாப்பிட சாப்பிட இது உடம்புக்கு நல்லதில்லை. அண்ட் ஸ்பெசிஃபிக்காக சம்மராக இருக்கிறதே நம்ம என்ன வந்து விரும்பி சாப்பிடுவோம்? எதா அவ்வளோ சூடு இல்லாத லைட்டாக வந்து கோல்டு இல்லை இளநீர் மாதிரி விஷயங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். பட் சில பேருக்கு காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளை கட்டாயம் tea coffee சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா அவங்களுக்கு தலைவலி வந்துடும். இந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த 2 கப் மாத்திரமே சாப்பிட்டுட்டு, அதுவும் சிறிய அளவு சாப்பிட்டா போகிறோம், ஒரு 125 இல்லை 150 ml சாப்பிட்டா போதும். பட் வந்து இது ரெகுலராக ஒரு 4-5 தடவை ஒரு நாளைக்கு சாப்பிட்றது நல்லதே கிடையாது. டீயாக இருக்கட்டும், காஃபியாக இருக்கட்டும். ஏன்னா வந்து இது இப்போ உணவு சாப்பிட்டுட்டு உடனே நம்ம டீயோ காஃபியோ எடுத்தால் அந்த உணவில் இருக்கிற கால்சியம் சத்து, அயர்ன் சத்தெல்லாம் நம்மளுக்கு அந்த அளவு சேராது. ஏன்னா இதில் இருக்கிற அந்த ஆன்டி நியூட்ரியன்ஸ் வந்து அந்த கால்சியம் சத்து, அயர்ன் சத்தை நம்ம உடம்புல சேராத பண்ணிடுது. அதனால் tea coffee எப்பாவது சாப்பிட்லாம். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் என்னென்னா, டீயை கோல்ட் டீயாக சாப்பிட்லாம், இல்லை காஃபியை கோல்ட் காஃபியாக சாப்பிட்லாம். இதுவும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா சில பேருக்கு நேச்சுரலாகவே நிறையா வேர்க்கும். அப்போது அவங்க ஹாட்டாக tea coffee சாப்பிட்டா இன்னும் டபுளாக வேர்க்கும். அண்ட் அதுவும் அந்த 3-4 o'clock அவங்க வேலையில் இருப்பாங்க. அந்த டைமில் அதுவும் வெளியில் வேலை பார்க்குறவங்க, இப்போ சேல்ஸ்மேன்னாக இருக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போயானும், வெயிலில் போயானும், இவங்க tea coffee குடித்தா பயங்கரமாக வேர்த்து அவங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஆகலாம். ஸோ அதனால தான் இந்த சீசனில் கோல்ட் டீ இல்லை கோல்ட் காஃபி கிடைக்குது, அது கூட சாப்பிட்லாம். பட் முக்கியமான கருத்து என்னென்னா, எந்த அளவு நம்ம சர்க்கரையை குறைக்கிறோமோ அது நல்லது. ஏன்னா எக்கச்சக்கமாக சர்க்கரை சாப்பிட்டோம்னா வெயிட் போடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. So tea coffee in summer எப்பாவது எடுங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அடிக்ஷன் இல்லை அப்படின்னா சாப்பிட்ணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம அதுக்கு பதில் பழைய சோறு, இளநீர், இந்த மாதிரி தர்பூஸ். வந்து நம்ம யாருக்கு tea coffee addiction இல்லையோ அவங்க வந்து இந்த மாதிரி விஷயம் சம்மர் ஃப்ரெண்ட்லியாக வந்து இளநீர் இல்லை வந்து தர்பூஸ் இல்லை இந்த மாதிரி கிர்னி பழம் இந்த மாதிரி ஐட்டங்கள் இல்லை காலையில் பழைய சோறு இந்த மாதிரி எடுத்தால் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. பட் அவங்களுக்கு tea coffee தான் வேணும் அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். பட் ரெண்டே ரெண்டு. இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா tea coffee பாலோட காலையில் சாப்பிட்டுறாங்க, மதியம் சாப்பிட்டுறாங்க. பட் த்ரூ அவுட் the டே இந்த லெமன் டீ இல்லை பிளாக் காஃபி ரொம்ப லைட்டாக போட்டு சாப்பிட்றாங்க. இது அவசியமே கிடையாது. யார் வந்து ஏசி என்வாயன்மெண்ட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு கூட தேவை கிடையாது. ஏன்னா எந்த அளவு நம்ம இதை எடுத்துகிட்டே போகிறோமோ அது வந்து நம்ம உடம்ப வந்து ஒரு மாதிரி இதை நம்ம அதுக்கு உடனே முன்னாடி இல்லை அப்புறம் சாப்பிட்டோன்னா அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ்லாம் நம்மளுக்கு உடம்புல அக்செப்ட் ஆகாது. பேசிக்காக கால்சியமும் அயனும். ஸோ க்ரீன் டீ சாப்பிட்றவங்க கூட இன்னும் ஒன்று வேணால் சாப்பிட்லாமே வழிய எக்கச்சக்கமாக த்ரூ அவுட் the டே குடிக்கக்கூடாது. அதே மாதிரி பிளாக் காஃபி வந்து அடிக்கடி குடிக்கக்கூடாது. But black coffee and green tea இது வந்து எப்பாவது குடித்தா ப்ராப்ளம் இல்லை. யாருக்கெல்லாம் ரொம்ப அசிடிட்டி இருக்கோ அவங்க கட்டாயம் பிளாக் காஃபி எடுக்க வேணாம். ஏன்னா இது அசிடிட்டியை கலப்பக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எப்பாவது குடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஃபில்டர் காஃபி வந்து நம்மளுக்கு ரொம்ப காமன். இப்போ வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க போடுற காஃபிலேயே நிறைய தண்ணி இருக்கும். அப்படி தான் அந்த டிகாக்ஷனே வரும். நம்மளுக்கு வந்து திக்காக போட்டு பழக்கம். ஸோ பிளாக் காஃபின்னுட்டு நிறைய பேர் ரொம்ப டார்க்காக எடுக்கிறாங்க. அது நல்லதே கிடையாது. நீங்கள் பிளாக் காஃபி எடுக்கணுன்னா அது ரொம்ப லைட்டாக போடணும், நிறைய தண்ணி இருக்கணும். ஒரு டீஸ்பூன் வேணால் அந்த கெட்டி காஃபி டிகாக்ஷன் போட்டுக்கலாம். ஸோ tea coffee சம்மரில் சாப்பிடணுன்னு அவசியம் கிடையாது. எப்பாவது சாப்பிட்லாம். பட் அடிக்கடி சாப்பிடாதீங்க. ஏன்னா ஆன்டி நியூட்ரியன்ஸ் நிறையா இருக்குது. Thank you viewers. Please like, share and subscribe our channel.